விவேகானந்தரோட பற்றி படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு இடத்துல அவர் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அதாவது உலக பற்றுதலை வந்துட்டு பிரித்து காமிச்சிருப்பார். உண்மையான பக்தி எது அல்லது மனிதன் எப்படி வாழ வேண்டும்ங்கிறத ரொம்ப அழகாக ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். அதாவது குரங்கையும் அதே சமயத்தில் பூனையும் ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். குரங்கு என்ன பண்ணும் அப்படின்னா தன்னோட குட்டியை அது பிடிச்சிக்காது, குட்டி தான் அந்த குரங்கை பிடிச்சிக்கணும். அந்த குட்டி வந்துட்டு கையை விட்டு கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த தாய் சேர்த்துக்காது. அப்போ வந்துட்டு இங்கே பிரச்சனை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த குட்டிக்கிட்ட தான் இருக்குது. குட்டி என்ன பண்ணுது, அம்மா என்னை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு அம்மாவை இருக்க பிடிச்சிக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா எல்லா பிரச்சனைகளையும் யார் சந்திச்சு தான் ஆகணும், அந்த குழந்தை தான் சந்திச்சாகணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூனை, அது குட்டி போட்டுச்சுன்னா குட்டி அம்மா கிட்ட தொத்திக்கிட்டு இருக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணும் அப்படின்னா குட்டி பூனையை பெரிய பூனை கடிபடாமல் மெதுவாக தூக்கிட்டு போய் அடுத்த இடத்துல வச்சுக்கிட்டு அது கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கும். அதை நம்பி இருக்க வரணும். அது தனியாக போயிடுச்சுன்னா அது அது அடுத்த விஷயம். இப்படித்தான் உங்கள் பக்தி இருக்கணும். என்னன்னா எப்போவுமே ஆண்டவா எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நீங்கள் வேண்டும் போது நீங்கள் குரங்கு மாதிரி ஒரு தரக்கு இந்த சாமியை கும்பிடுவீங்க, ஒரு தரக்கு அந்த சாமியை கும்பிடுவீங்க. அந்த மாதிரி வந்துட்டு மாற்றி மாற்றி இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொன்றா பிடிமானம் பிடிச்சிக்கிட்டு நான் இங்கே வேணுன்னே இது நடக்கலை அப்படிங்கிறனால அடுத்த சாமிகிட்ட போய் அடுத்த வேணேன் அப்படியெல்லாம் கிடையாது. இறைவன் ஒருவன் தான், பல ரூபங்களில் இருக்கிறார். நம்ம பல ரூபங்களில் அதை பார்க்குறோம். அதனால குரங்கு குட்டியாக நம்ம இல்லாமல் எதையும் வேண்ட வேண்டாம், என்னை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டிங்கன்னா அவர் வாயாலும் உங்களை கவ்விப்பார். பூனை மாதிரி எங்கே போனாலும் உங்களை கூட கூட்டு போவார். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் எதிர்த்து போராடுவார். அப்போ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கலாம், இறைவனை சரணாகதி அடைஞ்சிட்டிங்க அப்படிங்கும் போது. அப்போ இந்த துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாமலே போயிடும். ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு அறவே இல்லாமல் போயிடும். அப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக ரொம்ப சந்தோஷமானதாக மாறும். அந்த வாழ்க்கையை அனுபவிச்சிங்க அப்படிங்கும்போது மற்ற எந்த பொருளின் மீதோ அல்லது எந்த ஒரு ஆசாபாசங்களுமோ உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அப்படி போனாலே ஒரு உண்மையான மனிதனாக வாழ முடியும்.